வணக்கம் உத்தரப்பிரதேசத்தில் நம்ம ராமராஜ்ய நடந்துன்னு இருக்க மோடி ஆட்சி நடந்துன்னு இருக்க பிஜேபி ஆட்சியினுடைய முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் ஒரு பேட்டி கொடுத்தார் பாய கொடுத்து புண்ணாக்கிப்பான்னு சொல்லுவா இல்லையா அந்த மாதிரி பேட்டி கொடுத்து புண்ணாக்கிட்டு என்ன அப்படின்னு கேக்குற அவர் அந்த பேட்டியில என்ன சொன்னார்னா தமிழ்நாட்டில் மூணாவது மொழியா ஹிந்தியை படிக்கிறத அவ வந்து எதிர்க்கிறா படிக்க முடியாதுன்னு சொல்றா இந்தி மேல வெறுப்ப காட்டுறா டீலிமிடேஷன் பத்தி எல்லாம் பேசுறா இந்த மாதிரி எல்லாம் பேசுறதுனால இது தேசத்தினுடைய பலத்தை குறைக்கும் பலத்தை அதாவது தேசத்தை வீக் ஆக்கும் அப்படின்னு ஒரு பேட்டி கொடுத்தேன் இந்த பேட்டி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பார்த்துருப்பது போல இருக்கு பார்த்துட்டு பொழிச்சுன்னு மூஞ்சி எடுத்துக்கிட்ட எப்படின்னு கேக்குறீங்கள அதாவது இந்த வெறுப்பு அப்படிங்கறத பத்தி நீங்க பேசுறீங்க மிஸ்டர் யோகி ஆதித்யநாத் இதுதான் பிளாக் காமெடி இன் பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்க அது மட்டுமா நாங்க வந்து மொழி திணிப்பையும் ஆதிக்கத்தையும் தான் எதிர்க்கிறோம் நாங்க சண்டை போடுறது அப்படிங்கறது சுயமரியாதைக்காகவும் நீதிக்காகவும் அப்படின்னு சொல்லி மூஞ்சு சுயமரியாதை நீதி அப்படிங்கறத எல்லாம் சங்கிகளுக்கு தெரியுமோ அது தெரியாத காரணத்தினால யோகி ஆதித்யநாத் ஒரு பேட்டி கொடுத்துட்டார் இதுதான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இப்படி ஒரு ட்வீட் போட்டார வந்துட்டா உடன்பிறப்புகள் எல்லாருமா சேர்ந்து உங்களோட ஆட்சியை லட்சனை எங்களுக்கு தெரியாதா யோகி நீங்களாம் திராவிட மாடல் ஆட்சியை பற்றி பேசலாமான்னு சொல்லிட்டு கிழி கிழின்னு கிழிச்சுட்டேன் யோகி ஆதித்யநாத் பேசுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சு பேச வேண்டாமோ மிஸ்டர் யோகி ஆதித்யநாத் திராவிட மாடல் ஆட்சி நடத்தின்னு இருக்கா அந்த தமிழ்நாட்டில் பசங்களை எல்லாரும் படிக்க வச்சு மேல் படிப்புக்காக வெளிநாடெல்லாம் அனுப்பிச்சு பெரிய பெரிய டெக்னிக்கல் கோர்ஸ் எல்லாம் படிக்க வச்சு வளர்த்துன்னு இருக்கா நான் முதலாம் திட்டம் மூலியமா ஆனால் நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம் உத்தரப்பிரதேசத்தில் வெறுப்பு பரப்புரை பண்ணிட்டு இருக்கோம் வெறுப்பு பேச்சு எப்படி பேசணும் மத கலவரம் எப்படி பண்ணணும் சிறுபான்மையினர் மதத்தை பார்த்தா எப்படி கலவரம் பண்ணணும் அவளோட வழிபாடு தடங்கள் எல்லாம் எப்படி உடைக்கணும் அப்புறம் ரோமியோ ஸ்பாடுன்னு ஒண்ணு அமைச்சு லவ் பண்றவாழா பார்த்து போய் பிரிச்சு விடுறதுங்கிறத பண்றோம் அப்புறம் லவ் ஜிகாத்துங்கிற பேர்ல வேற வேற மதத்துக்கு கல்யாணம் பண்ணோம் தூக்கி ஜெயிலில் போடுறோம் இது மட்டுமா இடஒதுக்கீடுக்கு எதிராக வேற பேசிட்டு இருக்கோம் தலித் மக்களுக்கு எதிராக பேசிட்டு இருக்கோம் மாட்டுக்கறி வச்சிருக்கான்னு சொல்லிட்டு தலித் மக்களை அடிச்சு கொண்டு இருக்கோம் தலித் பெண்களை உயர் வர்ணத்தவா ரேப் பண்ணினா அதை மூடி மறைச்சுருக்கோம் இப்படி ஒரு மட்டமான ஆட்சி பண்ணிட்டு இருக்க நம்மள திராவிட மாடல் ஆட்சியை பத்தி எல்லாம் பேசலாமோ பேசினேன் வாங்கி கட்டின் இருக்கேன் அதாவது பிஜேபியினுடைய ஆட்சி மோடிஜியினுடைய ஆட்சியினுடைய லட்சணம் சிறப்பு என்ன சொல்லணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்திய நாடு முழுக்க இருந்த வெறுப்பு பிரச்சாரம் எவ்வளவு தெரியுமோ அறுநூத்தி அறுபத்தி எட்டு இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மோடி ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி அஞ்சா உயர்த்தியிருக்க வெறுப்பு பிரச்சாரத்துல முதல்ல நாம நாம பொருளாதார வளர்ச்சியில கடைசியில இருக்க எல்லாத்திலயும் வளர்ச்சியில முதன்மையா இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை பத்தி பேசலாமா பேசினேன் வாங்கி கட்டினு அதுவும் இந்தியாவிலேயே வெறுப்பு பரப்புரை அதிகமா நடந்த இடம் எது தெரியுமோ யோகி ஆதித்யநாத் ஆட்சி பண்ணிட்டு இருக்கு ஒரு உத்தரப்பிரதேசத்துலதான் எவ்வளவு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உத்தரப்பிரதேசத்தில் நடந்தது ரெண்டாயிரத்தி நா இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு மகாராஷ்டிராவில் இருநூத்தி பத்து மத்திய பிரதேசத்தில் தொண்ணூற்றி எட்டு ஸோ இந்தியாவிலேயே வெறுப்பு பரப்புரை அதிகமாக நடந்த மாநிலம் யோகி ஆதித்யநாத் ஆட்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசம் பேசின பிஜேபி தலைவர்களில் வெறுப்பு பிரச்சாரம் அதிகமாக பண்ணவர் யார் தெரியுமோ அதுலேயே யோகி ஆதித்யநாத் தான் ஃபர்ஸ்ட் எண்பத்தி ஆறு அடுத்ததுதான் மோடிஜி அறுபத்தி ஏழு அமித்ஷாஜி அதுக்கும் அப்புறம் ஐம்பத்தி எட்டு இப்படி வெறுப்பு பிரச்சாரத்துல முதன்மேல இருந்து இருக்கக்கூடிய லட்சணத்தை வச்சுட்டு திராவிட மாடல் ஆட்சியை பத்தினா யோகி நீங்க பேசலாமா அயோக்கியத்தனமா ஆட்சி பண்ணிட்டு இருக்கு பிஜேபின்னு சொல்லிட்டு இருக்க நேரத்துல யோகி இது நீங்க பேசலாமா அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிஜேபி பேசின பிஜேபி தலைவர்கள் பேசின வெறுப்பு பரப்புரை எவ்வளவு தெரியுமோ முன்னூத்தி நாற்பது சங் பரிவார்கள் காவி கும்பல் நீங்க போட்டு பாருங்க காவி ட்ரெஸ் ஆர் அப்புறம் வந்து இந்துத்துவ அமைப்புகள் இந்து மகாசபா இது ஏபிவிபி அபிநவ் பரத் இப்படி இந்துத்துவ கும்பல் இருக்கு இல்லையா அதையெல்லாம் பேசின வெறுப்பு பரப்புரை எவ்வளவு தெரியுமா அறுநூத்தி எண்பத்தி அஞ்சு பிஜேபி ல மத்த அண்டு சிண்டுகள் அல்ல கைகள்லாம் நீங்க பேசுறதெல்லாம் பார்த்து பேசுனது எவ்வளவு தெரியுமா நானூத்தி அறுபத்தி ரெண்டு இது மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மொத்தம் ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு வெறுப்பு பரப்புரை பண்ணியிருக்கோம் இந்த லட்சண டேஷை வச்சு திராவிட மாடல் ஆட்சியை பத்திலாம் நம்ம பேசலாமா அதுக்குள்ள கொஞ்சம் இருக்கா யோகித கேட்க மாட்டாளா பிஜேபி யோகி ஆதித்யநாட் ஆட்சி அவ்வளவு மத கலவரம் அது எப்படிப்பட்ட மதக்கலவரம் அதை கேட்டாலே அடிச்சு ரத்தம் குதிச்சு வேற மதத்துக்காரால பார்த்தாலே அடிச்சு கொள்ளணுங்கிற அளவுக்கு பெரிய ஒரு மத இந்த லட்சணம் இதை வச்சுண்டு இந்த அறிவை வச்சு இந்த சிந்தனையை வச்சுண்டு உரிமை தொகை கொடுக்கற புதுமை பெண் கொடுக்கற தமிழ் பொங்கல் வந்து கொண்டு வந்து திராவிட மாடல் ஆட்சியை பத்திலாம் அப்புறம் தலித்துகள் மீது எவ்வளவு வன்முறை உத்தரப்பிரதேசத்துல நடத்திட்டு ஒரு கேள்வி இப்ப யோகி ஆதித்ய முட்டை கொடுக்குறேன்னு யாராவது வந்து தமிழ்நாட்டுல திமுக ஆட்சியில் அப்படின்னு சொன்னேன்னா நீங்களும் நல்லா கெட்டு நல்லா கெட்டு அதாவது நம்ம மண்டக்குள்ள மண்ட முழுக்க ஜாதியை வச்சு ஜாதி நம்ம ஜாதி பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு நம்ம குழந்தைகளுக்கு ஜாதி பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு நம்ம ஜாதிகாராலேயும் என்ன ஜாதியை ஒழிச்சு நம்ம மண்ட முழுக்க ஜாதி வச்சு ஜாதி எழிவு திமுகவை கேள்வி கேட்கறது நான் என்ன சொல்றேன் இந்தியாவிலேயே திமுகவை தவிர எந்த கட்சி இல்ல எந்த முதலமைச்சர் எந்த தலைவர் ரத்த பேதம் கூடாது பாலின பேதம் கூடாதுன்னு வேற்றுமைக்கு எதிராக பேசியிருக்காரு தந்தை கொள்கையை முன்னிறுத்தி தேர்தலை சந்திக்கிறது தவிர தவிர திராவிட மாடல் தந்தை பெரியாராம் எங்க தலைவர் அவர் தான் திட்டங்கள் கொண்டு வருவோம் சொல்றாங்கல்ல வேற யார் சொல்றாங்க இந்தியால வந்து எல்லா நடவடிக்கையும் எடுப்பாங்களாம் திட்டங்களை கொண்டு வருவாங்களாம் சட்டங்களை கொண்டு வருவாங்களா ஆனா நாம என்ன பண்ணுவோம் ஜாதி பார்த்து பழகுவோம் ஜாதி பார்த்து கல்யாணம் பண்ணுவோம் ஜாதி பார்த்து கலவரம் பண்ணுவோம்

நூத்தி ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நடந்த நடக்கூடாது கோரிக்கையாக இருக்குது ஜாதி வெறி பிடித்த ராமதாஸ் போன்ற இருக்கக்கூடிய கும்பல்கள் வரை அது எப்படிங்கறத ஒரு பெரிய ஒரு டஃப் டாஸ்க்கா இருக்கு இப்படி ஜாதி வெறி பிடிச்ச கும்பல் அங்க இருக்கும்போது தேடி தேடி எப்படி பண்றது அந்த மாநிலத்தினுடைய கொள்கையே தமிழ்நாட்டினுடைய கொள்கையே ஜாதிக்கு எதிராக இருக்கும் போது ஜாதிவதற்கு எதிராக இருக்கும்போது இந்த மாதிரி இருக்க கும்பல் பொழுது அதான் சொல்றேன் நம்ம மண்டம் முழுக்க ஜாதியை வச்சுக்கிட்டு யுவராஜ் போன்ற கொலைகாரர்கள் வரும்போது ஃபயர் விடுறது இப்படி புத்தியா வச்சுட்டு இருந்தா எங்கே ஒழிக்கிறது இது கேரளி மட்டும் நொற்று உம் உத்தரப்பிரதேஷ் அதுக்கு வந்து அயோகி ஆட்சி பாஜக ஆட்சி யோகியினுடைய ஆட்சியினுடைய லட்சம் அவருடைய ஆட்சியில் தலிதத்துக்கு எதிராக பதினஞ்சாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மட்டும் இந்தியாவிலேயே மாநிலத்தில் தலித்துகளுக்கு எதிரான வன்முறை பெண்களுக்கு எதிரான வன்முறை சிறுபான்மையிற்கு எதிரான வன்முறை காதலர்களுக்கு எதிரான வன்முறை எல்லாம் எங்க நடக்குது அப்படின்னா பிஜேபி ஆட்சி நடக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத்தினுடைய ஆட்சிதான் இந்த லட்சணத்தை வச்சுக்கிட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பத்தி எல்லாம் பேசுறீங்களே